தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மருத்துவர் அசோகனை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் கூறியுள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மருத்துவர் அசோகனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தருமபுரியில் நாளை பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதற்கான மேடை அமைக்கும் பணியை அம்மாவட்ட செயலாளரும் உயர்கல்வித்துறை முன்னாள் அமைச்சருமான கே பி அன்பழகன், முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன், தருமபுரி மாவட்ட ஜே பேரவை செயலாளர் S R Vetrivel, Pappireddipatti M L A Govindasamy, Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளரும் அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளருமான கமலக்கண்ணன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அதன்பின் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி அறிவுரைகள் வழங்கினர். இது தொடர்பாக நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் இருந்தும் சேலம் மாவட்டம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்தும் தொண்டர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார்.
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் பூக்கடை ரவியுடைய மகன் ஆர் அசோகன் அவர்களை ஆதரித்து வாக்குகளை சேகரிப்பதற்காக முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர், கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாளை மாலை ஏழு மணி அளவிலே வள்ளலார் கிரவுண்டில் வாக்குகளை சேகரிப்பதற்காக வருகை தர இருக்கிறார்கள். வாக்குகளை சேகரிக்க வரக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வரவேற்பதற்காக தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் சேலம் மாவட்டம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் திரளாக கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.